ஓ, இதுதான் விஷயமா? பதினாறாயிரத்து முன்னூற்று இரண்டு கோடி Annamalai கணக்கில் சிக்கிய திமுக சதி அம்பலம். ஆதிதிராவிடர், பழங்குடியினர், கிறிஸ்தவ ஆதிதிராவிடர் மாணாக்கர்களின் ரூபாய் நாற்பத்தி எட்டு புள்ளி தொன்னூற்றைந்து கோடி கல்விக் கடனை தள்ளுபடி செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. தமிழக அரசின் இந்த கடன் தள்ளுபடி குறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai கூறியதாவது: ஒவ்வொரு தேர்தலின் போதும் அலங்கார வாக்குறுதியாக கல்விக் கடன் ரத்து என்று நாடகமாடி ஏமாற்றுவது திமுகவின் வழக்கம். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு திமுக தேர்தல் வாக்குறுதி எண் நூற்று ஐம்பத்து ஒன்பதில் மாணவர்களின் கல்விக் கடனை தமிழக அரசே திருப்பி செலுத்தும் என்று கூறி நான்கு ஆண்டுகள் ஆகின்றன. திமுகவின் இந்த வாக்குறுதியை நம்பி கல்விக் கடனை திரும்ப செலுத்தாமல் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாரா கடனாக ரூபாய் நான்காயிரத்து நூற்றி இருபத்தி நான்கு கோடி அறிவிக்கப்பட்டு அதனால் வழக்குகளை சந்தித்தும் சுயதொழில் தொடங்க வங்கிக் கடன் கிடைக்காமலும் மாணவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் ஏராளம். தற்போது கடனை வசூலிக்க வேண்டிய நபர்களை அடையாளம் காண முடியாததால் கல்விக் கடனை ரத்து செய்கிறோம் என்று திமுக அரசு காரணம் கூறியிருப்பது நகைப்பிற்குரியது. கல்விக் கடனை ரத்து செய்வோம் என்ற திமுகவின் வாக்குறுதியை நம்பி காத்துக் கொண்டிருந்த மாணவ சமுதாயம் ஓடி ஒளிந்து தலைமறைவானால்தான் கடனை ரத்து செய்வோம் என்ற தவறான முன்னுதாரணத்தை ஏற்படுத்தி இருக்கிறது திமுக. நாட்டிலேயே கல்விக் கடன் மிக அதிகமாக நிலுவையில் இருப்பது தமிழகத்தில்தான். இதற்கு காரணம் இதுபோன்ற பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து மாணவர்களையும் பெற்றோர்களையும் பல பல தேர்தல்களாக தொடர்ந்து ஏமாற்றி வருவதுதான். திமுகவின் பொய்களுக்கு இளைஞர்கள் எதிர்காலம் பாழாக வேண்டுமா? உடனடியாக திமுக தேர்தல் அறிக்கையில் கூறியதன்படி தமிழக மாணவர்களின் அனைவரின் ஒட்டுமொத்த கல்விக் கடன்களையும் ரத்து செய்து தமிழக அரசே திருப்பி செலுத்த வேண்டும் என்றும், குறிப்பிட்ட சமூக மாணவர்களுக்கே கல்விக் கடன் ரத்து என்று மாணவ சமுதாயத்திடம் சாதி பாகுபாட்டை தூண்டும் விதமாக செயல்பட வேண்டாம் என்றும் வலியுறுத்துகிறேன். குறிப்பாக எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு மட்டும் கல்விக் கடன் ரத்து என்பது சாதி பாகுபாட்டை தூண்டாதா என்ற Annamalai யின் ட்வீட் தற்போது தமிழகத்தில் முக்கிய விவாதமாக மாறியிருக்கிறது. இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.